வணக்கம்மா. இப்போ எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னாங்க, ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலில் ஒரு அம்மா விடாமல் சாமி கும்பிட போயிருக்குங்க. இது வந்து நடந்ததுங்கம்மா. விடாமல் சாமி கும்பிட போயிட்டு அக்கம் பக்கத்துலலாம் நல்லா இருக்காங்களா அத்தா, நான் மட்டும் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா அத்தா அப்படின்னு இந்த அம்மா நினச்சின்னு கும்பிட்ருக்காங்க. இந்த அம்மாவோட இது வந்து அங்கே நடந்ததுங்க. இந்த அம்மாவோட கஷ்டமே தீரலிங்களாமா. அப்போது ஒரு நாள் வந்து இப்படி உளுந்து உளுந்து கும்பிட்றேனே, ஏம்மா என் கஷ்டத்தை தீர்க்கவே மாட்டேங்கிற, அவங்க வீடு மட்டும் நல்லா இருக்குது, என் வீடு மட்டும்தானே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ தற்செயலாக ஒரு அம்மா வந்து, என்னம்மா உனக்கு குறை அழுதுகிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த அம்மா சொல்லியிருக்காங்க, அவங்க என்னைக்கா ஒரு நாளைக்கு தான் சாமி கும்பிட்றாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து கஷ்டமே இல்லைங்க, அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க. ஆனால் நான் டெய்லியும் கும்பிட்றேன், நான் மட்டும் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி மாசாணியம்மன் கோயிலில் அந்த அம்மாட்ட இந்த அம்மா சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த அம்மா கேட்டிருக்காங்க, என்னைக்காவது நீ கோயிலுக்கு வந்துட்டு ஒன்றே நினச்சி நீ சாமி கும்பிட்டியாம்மா, அவங்க வீடு நல்லா இருக்குது, அவங்க நல்லா இருக்காங்க, அக்கம் பக்கம் நல்லா இருக்காங்க, இதைத்தானே நீ சொல்லி கும்பிட்ருக்க, என்னைக்காவது உன் குடும்பத்தை நினச்சி என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி கும்பிட்டியா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு தப்பு தாம்மா, நான் நினச்சிருக்க கூடாது, அதனால தான் ஆத்தா என் கஷ்டத்தை தீர்க்கலையோ அப்படின்னு நினச்சி இந்த அம்மா அதில் இருந்து இந்த அம்மா கோயிலுக்கு வந்தால் இந்த அம்மாவோட கதையை மட்டும் சொல்லி இந்த அம்மாவோட குறைய சொல்லி கும்பிட்ருக்காங்கங்க. இதை ஏன் இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு நம்ம போகிறோம், சாமி கும்பிட ஆத்தாளை பார்க்க போகிறோம். அங்கே நம்ம என்ன நினைக்கணும், ஆத்தா என் கஷ்டம் தீரட்டு ஆத்தா அப்படின்னு நினைக்கணும். இன்னொன்றுங்கம்மா, மாசாணியம்மன் கோயிலில் தீராத ஒரு குறையும் தீரும். எப்பேற்பட்ட சேவன கோளாறாக இருந்தாலும் சரி தீர்ந்து போயிருங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தீர்ந்துருக்கு. காற்று கருப்பு இருந்தாலும் சரி அதுவும் தீர்ந்து போயிருங்க. நம்ம அம்மா மேலே வைக்கிற ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக மாசாணியம்மா நம்மளை தேடி வந்துடுவாங்க.
ஒரு சமயத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடிங்கம்மா ஒரு குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுக்கு யாரோ ஏதோ பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க எங்கெங்கேயோ போய் அலைஞ்சி திரிஞ்சு அவங்களுக்கு ஒன்றுமே ரெடி ஆகாமல் கடைசி மாசாணியம்மன் கோயில் அப்போல்லாம் ரொம்ப சின்ன கோயிலாக இருந்திருக்குங்க. இது முப்பது வருஷமாக நான் போகிறதுனால, நானும் முப்பது வருஷமாக பூஜை பண்ணுறதுனால நான் ஒரு சில கதைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தாம்மா சொல்கிறேன், இதை தெரியாமல் சொல்லலை. அந்த அம்மாவுக்கு ஒரு பையனும் ஒரு பிள்ளையும். அவங்க அந்த சேவன கோளாறுக்கு அடிமையாக அவ அடி அவங்கள அடித்து அடித்து உட்கார வச்சுருக்காங்க சேவனையிலே. அவங்கள மேலே வர முடியாமல் கடைசி இந்த பையன் வேலை வேலைக்கு போகிறேன்னு சொல்லி கால்லையும் கால் வராமல் பண்ணி பையனை படுக்க வச்சுட்டாங்கங்க அவங்க பையனை. அந்த அம்மா மாசாணியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்காங்க. கோயிலுக்கு வந்துட்டு ஒரு வாரமாகவே இருந்திருக்காங்க அவங்க அங்கே கோயிலில். அப்போ மாசாணி அம்மா ஒரு நாள் கரவில், அப்போ கோயிலுக்குள்ளேலாம் படுக்கலாங்களாமா, இப்போ தான் உள்ளே படுக்க விட்றதில்ல. மாசாணி அம்மா நைட்டு பன்னெண்டு மணிக்கு சும்மா சர்வசாதாரணமாக ஒரு அம்மாவை இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு சில பேர் நம்ப மாட்டோம். ஏன் அந்த நம்பிக்கை எனக்கே வராது. நம்மளாக ப நம்மளாக தெரிஞ்சுக்கிட்டா தான் அம்மா வந்திருப்பாங்க அப்படின்னு நம்மளாக தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு அந்த நம்பிக்கை வருங்க. இல்லைன்னா நம்மளால் அதை நம்பி நினைக்க முடியாது. இப்போ நைட்டு பன்னெண்டு மணிக்கு இவங்க படுத்திருக்கையில் ஒரு அம்மா வந்து இந்த பையனை எழுப்பி இருக்குதுங்க. எழுப்பி தம்பி நீ எந்திரி அப்படின்னு சொல்லி இந்த ப இந்த அம்மாவும் படுத்திருக்காங்க. இந்த அம்மாவுக்கு இந்த அம்மா வந்து எழுப்புனது இந்த அம்மாவுக்கு தெரியல, இந்த பையனுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. நீ எந்திரிச்சு கோயிலை மூணு ரவுண்டு சுற்றி ஓடி வாப்பா அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்லியிருக்குது. இந்த பையனும் போய் கோயில் மூணு ரவுண்டு சுற்றி ஓடி இருக்க காலை மறந்துட்டாங்க பையன், கால் நடக்க முடியாது அப்படிங்கிறத இந்த அம்மா வந்து சொல்லையில் பையன் மறந்துட்டான். பையன் ஓடி வந்திருக்கான், கால் நல்லாயிருச்சு. ரெண்டு சுற்று சுற்றிட்டு வந்திருக்காங்க. மூணாவது சுற்றுக்கு இந்த அம்மா இல்லை, இந்த அம்மா காணாமல் போயிட்டாங்க. அப்போ அவங்க அம்மா எழுப்பி அவன் சொல்லியிருக்கான், அம்மா எந்திரிம்மா எந்திரிம்மா, இங்கே ஒரு அம்மா வந்து என்கிட்ட இந்த மாதிரி சொன்னாங்க, இப்போ இந்த அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்லி. அது என்றைக்கும் மாசாணியம்மன் கோயில் புக்கில் எழுதி வச்சுருப்பாங்கம்மா இந்த கதையை. இது வந்து நான் தெரியாமலாம் சொல்லலை, உண்மை. நம்ம வந்து அம்மாவை நம்பி கும்பிட்டா என்ன பலனுங்கிறத நான் இப்போ நான் சொல்கிறேன்.
அப்போ அந்த பையனுக்கு காலையில் ரெடி ஆயிடுச்சுங்க. காலையில் எழுந்திரிச்சி பூசாரிக்கிட்ட அவங்க சொல்லி அவ்வளோ சந்தோஷப்பட்டு பூசாரியும் சந்தோஷப்பட்டு இப்போ அது வந்து மாசாணியம்மன் புக்கு வாங்கி நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா இந்த கதை அதில் இருக்குங்க, இல்லாமல் மட்டும் இருக்காது. அதே மாதிரி தாங்க மாசாணியம்மன் கோயிலில் நடக்குது, நல்லது நிறைய நடக்குதுங்க. நம்ம வந்து ரொம்ப குறைபாடெல்லாம் இருக்கும் நம்மக்கிட்ட, நம்ம கஷ்டமெல்லாம் இருக்கும், நமக்கு தீராத பிரச்சனையாக இருக்கும். அம்மாவிட்ட போய் அமாவாசைக்குன்னா போய் கோயிலில் போய் நம்ம ஆற்றுல குளிச்சுட்டு ஈர துணியோட அம்மாவை சுற்றி வந்தோம் அப்படின்னா நமக்கு அதில் தீராத பிரச்சனையும் தீர்ந்து போயிருங்கம்மா. இந்த மாதிரி தான் நடந்துட்டு வருது. இப்போ நானும் கிட்டத்தட்ட கோயில் வச்சு முப்பது வருஷமாக நான் இந்த பூஜை பண்ணிகிட்ருக்கேங்க. எனக்கும் தீராத பிரச்சனை, தீராத கஷ்டம் எல்லாமே இருந்தது. எங்களுக்கும் ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கும் முடியாமல் முடியாமல்லாம் போயிருக்குது. எத்தனையோ பிரச்சனை அதில் இருந்து அம்மா தான் காப்பாற்றிருக்காங்க. ஆனால் அதனால தான் யார் வந்து கோயிலில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்கன்னா மாசாணியம்மன் கோயிலுக்கோ இல்லை வாராகியம்மன் கோயிலுக்கோ தான் நான் போக சொல்லுவேங்க. அதே மாதிரி எல்லோரும் பக்கத்தில் நமக்கு வாராகி அம்மனோ மாசாணி அம்மனோ இல்லைன்னா கூட பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்காவது போயிட்டு வாங்கம்மா, அது ரொம்ப நல்லது. எந்த அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, அம்மன் கோயிலே இல்லைன்னா ஏதாவது ஒரு சாமி இந்த மாதிரி கோயிலுக்கு போங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து போயிருங்கம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.